ஏப்ரல் மாதத்திலிருந்து அமெரிக்காவுக்கு அழிவு காலம். இது யாரை பாதிக்கப் போகிறது? சாதாரண மக்களை தான். எப்படி பாதிக்கப் போகிறது? நீங்கள் எந்த பொருளை வாங்கினாலும் அதிக விலை கொடுத்து தான் வாங்க வேண்டியிருக்கும்.
The time that we're seeing these changes, are we gonna have a complete upended economy? I mean, I was talking with some auto executives.
இந்த ஆண்டு முடிவில் பெரிய ஒரு பொருளாதார சிக்கலை அமெரிக்க சாதாரண மக்கள் அனுபவிப்பார்கள். வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? ஏப்ரல் ரெண்டாம் திகதிக்கு பிறகுதான் ஆட்டமே ஆரம்பம். அதுக்கு முதல்ல இப்போ என்ன நடக்குது, ஏப்ரல் ரெண்டாம் திகதிக்கு பிறகு என்னதான் நடக்க போகுது, இதை தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அமெரிக்கன் பிரசிடென்ட் டொனால்ட் Trump அவர்களுக்கு உலகில் ஐந்து பொருட்களுக்கு தாங்கள் தான் ராஜாவாக இருக்க வேண்டும். அந்த ஐந்து பொருட்களுமே தங்கட கையில் கண்ட்ரோலில் இருக்க வேண்டும். இரும்பு, அலுமினியம், காப்பர், வாகன உற்பத்தி ஆட்டோமொபைல், அடுத்தது மருந்து உற்பத்தி, கடைசியாக செமி கண்டக்டர்ஸ், அதாவது எலக்ட்ரிக் எலக்ட்ரிக்கோட சம்பந்தப்பட்ட பொருட்கள். இந்த ஐந்துமே தங்கட கையில் இருக்க வேணும் நாட்டின் பாதுகாப்புக்காக.
Those five are really important to us for our national security, right? You need steel and aluminum. So when we put a steel and aluminum tariff, we need to teach the world, just let us rebuild. America needs to be in charge. Let us rebuild our steel and aluminum domestic production.
இப்போ செக்ரட்டரி ஹவார்ட் லட்னிக்கை மினி Trump என்று தான் அழைக்கிறார்கள். ஏன்னு சொன்னால் டொனால்ட் Trump மென்டல் என்று சொன்னால் இவர் அரை மென்டல். இந்த ஐந்து பொருட்களையுமே தங்களோட கைக்குள்ளே கொண்டு வரதான் இவங்களுடைய மாஸ்டர் பிளான். இந்த பிளான் ஏப்ரல் ரெண்டாம் தேதியிலிருந்து உலகம் முழுதுமே ஆரம்பமாக போகிறது. ஆனால் இவங்க முதல்ல கை வச்சது வந்து Canada வில். போன புதன்கிழமையிலிருந்து இரும்பு மற்றும் அலுமினியத்துக்கு இருபத்தி ஐந்து வீத வரி அறவிடப்பட்டுள்ளது Canada வுக்கு. Canada வுடைய அறுபத்தி ஐந்து வீத உற்பத்தி அமெரிக்காவுக்கு தான் செல்கின்றது. இந்த இருபத்தி ஐந்து வீத வரி எப்படின்னு சொன்னால் Canada வோட பொருளாதாரத்தை பாதிக்கும். இந்த அலுமினியம் மற்றும் ஸ்டீல் பொருட்களை வந்து Canada அமெரிக்காவுக்கு ஒரு சீப்பான ப்ரைஸில் தான் வழங்கி கொண்டு வராங்க. அது மட்டும் இல்லை, ஷிப்பிங் காஸ்ட் கூட குறைவு, போர்டர் பக்கத்தில் இருக்கிறதால. Canada வுக்கு இருக்கிற அட்வான்டேஜ் என்னன்னு சொன்னால் அமெரிக்கன் கார் கம்பெனிகளை வந்து இங்கே ஓப்பன் பண்ணி இங்கே நிறைய கனடியன் மக்களுக்கு வந்து வேலை வாய்ப்பை வந்து ஏற்று கொடுத்துருக்குறாங்க. அமெரிக்காவுக்கு பிறகு அமெரிக்கன் வாகனங்கள் வந்து Canada வுக்கு தான் அதிகமாக விற்கப்படுது. இங்கே இருக்கிற கார்களாக இருக்கட்டும், பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியல் வெஹிக்கிள்ஸாக இருக்கட்டும், பஸ்ஸாக இருக்கட்டும், ட்ரெயினாக இருக்கட்டும், பிளேனாக இருக்கட்டும், மிலிட்டரிக்கு தேவையான அனைத்து பொருட்களுமே Canada அமெரிக்காட்டிலிருந்து தான் வாங்குறாங்க. Canada என்ன சொல்லுதுன்னு சொன்னால் இது ஒரு ஃபேரான ட்ரேட், நாங்களும் உங்களுக்கு பொருட்களை வழங்குகிறோம், அதே நேரத்தில் உங்கள்கிட்டேருந்து பொருட்களையும் நாங்கள் வாங்குகிறோம். ஆனால் இந்த டொனால்ட் Trump உடைய ஆட்சி என்ன சொல்லுதுன்னு சொன்னால் இவ்வளோ காலமும் Canada வந்து அமெரிக்காவுக்கு ஸ்டீலும் அலுமினியத்தையும் விற்று விற்று நீங்கள் பணக்காரன் ஆயிட்டீங்க, பைடனால் இப்போ அமெரிக்கா வந்து ட்ரில்லியன் கணக்கில் வந்து லொஸ்டில் இருக்க அமெரிக்கா. அதனால் இப்போ உங்கள்கிட்ட இருந்து நாங்கள் காசு பறிக்க போகிறோம். அதாவது உங்களோட அலுமினியம் மற்றும் ஸ்டீலுக்கு வந்து நாங்கள் இருபத்தி ஐந்து வீத வரியை அறவிடுறோம் என்று. Canada இது என்ன சொல்லுன்னு சொன்னால் இது ஒரு நம்பிக்கை துரோகம். இந்த ஸ்டீல் அண்ட் அலுமினியத்துக்கு பதிலடியாக Canada வில் விற்கப்படும் அமெரிக்க பொருட்களின் விலைகளுக்கு Canada இருபத்தி ஒன்பது தசம் எட்டு பில்லியன் டாலரை அறவிட்டுள்ளது. அதாவது டாலர் டு டாலர் வந்து திருப்பி அடித்துள்ளது. இதனால் யாருக்கு லாபம் யாருக்கு நஷ்டம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால்
I am announcing that the Government of Canada, following a dollar for dollar approach, will be imposing, as of twelve oh one a m tomorrow, March thirteenth, twenty twenty-five, twenty-five percent reciprocal tariffs on an additional twenty-nine point eight billion dollars of imports from the United States. This includes steel products worth twelve point six billion dollars and aluminum products worth three billion dollars, as well as additional imported U S goods worth fourteen point two billion dollars, for a total of twenty-nine point eight billion dollars. The list of additional products affected by counter tariffs includes computers, sports equipment, and cast iron products as examples. These tariffs are in addition to Canada's twenty-five percent counter tariffs on thirty billion dollars of imports from the United States in response to U S tariffs put in place on March fourth.
இங்கே தான் அமெரிக்க மக்கள் ஏமாற்றப்படுகின்றனர். பிஸ்னஸ் எல்லாமே க்ளோஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. இந்த ஸ்டீல் அண்ட் அலுமினியத்துக்கான வரி நேரடியாகவே அமெரிக்க அரசாங்கத்துக்கு தான் போய் சேருது. ஆனால் இந்த Canada அறவிடும் இருபத்தி ஒன்பது தசம் எட்டு பில்லியன் அமெரிக்க பொருட்கள் அமெரிக்காவில் இருக்கும் சிறு கை தொழில் செய்யும் மக்களுடைய பணம். இந்த பொருட்களை கொண்டு வந்து Canada வில் விற்றா தான் இங்கே ஒரு ட்ரேடிங் நடக்கும். இப்போ நார்மலாகவே Canada வில் அமெரிக்கன் பொருட்களை வாங்குறாங்களே இல்லை. இப்போ இந்த சிறு தொழில் எல்லாமே காலங்காலமாகவே இந்த பொருட்களை கொண்டு வந்து Canada வில் விற்று கொண்டு வந்தாங்க. இன்றைக்கு இந்த இருபத்தைந்து வீத வரியை அறவிட்டால் அந்த பொருட்களை கொண்டு Canada வில் விற்க முடியாது. ஏன்னு சொன்னால் விலை அதிகமாக தான் விற்க வேண்டும், மக்கள் வாங்க மாட்டாங்க. ஆல்டர்னேட்டாக வேறு நாடுகள்லேருந்து இந்த பொருட்களை வந்து Canada எடுக்கிறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குது. இதுதான் ரிட்டாலியேஷன், திருப்பி அடிக்கிறன்றது. இதில் லாபம் வந்து அமெரிக்க அரசாங்கத்துக்கு, அதாவது மல்டி பில்லியனர்ஸுக்கு. இதில் நஷ்டப்படுறது வந்து அமெரிக்க சிறு தொழில் செய்யும் மக்கள். இந்த பொருட்களை இனிமேல் Canada வில் விற்க முடியாது அந்த ப்ரைஸுக்கு. யூரோப்பியன் யூனியனுக்கு அமெரிக்கா இருபத்தி ஐந்து வீத வரியை அறிவித்துள்ளது. இதை கேட்ட யூரோப்பியன் யூனியன் திருப்பி அடித்துள்ளது. அதாவது யூரோப்பில் விற்கப்படும் அமெரிக்க விஸ்கிக்கு ஐம்பது சதவீதமாக வரி அறிவித்துள்ளது. இதை கேட்ட மினி Trump, இவங்களோட பிஸ்னஸ் செய்யவே இயலாது, நாங்கள் ஸ்டீல் அண்ட் அமி அலுமினியத்துக்கு தான் வரியை விதிக்கிறோம், இவங்க போய் அமெரிக்கன் விஸ்கிக்கு போய் யாராவது வரி வரியை விதிப்பாங்களாண்டு. Already Canada American whisky alcohol எல்லாத்தையுமே ஸ்டோர்ஸ்லேருந்து புல் பண்ணிட்டாங்க டெம்பரரியாக, எந்த ஒரு கடையிலையுமே விற்க முடியாதென்று.
And when we do that, tariffing our American whiskey, I mean, why is that credible? It seems illogical. So Donald Trump is just reminding the European Union who's in charge, who do they run their big budget deficits with, you know, their trade deficits. They trade with us huge amounts. We buy their stuff all day, every day, and they need to respect Donald Trump, and he's gonna teach them how to do that.
European யூனியனுக்கு அமெரிக்கன் பிரசிடென்ட் டொனால்ட் Trump அவர்கள் ஒரு எச்சரிக்கையை விடுத்துள்ளார். உடனடியாகவே அந்த ஐம்பது வீத வரியை நீக்காவிட்டால் தான் அமெரிக்காவில் விற்கப்படும் யூரோப்பியன் வைன்ஸுக்கு இருநூறு சதவீதம் வரி அறவிடப் போகிறேன் என்று. இதுக்கு யூரோப்பியன் யூனியன் எந்த ஒரு பதிலுமே அளிக்கவில்லை. அமெரிக்கன்ஸுக்கு ஒரு கல்ச்சர் இருக்குது. எந்த ஒரு வெட்டிங், எந்த ஒரு பெரிய பார்ட்டியாக இருந்தாலும் யூரோப்பியன் வைன், யூரோப்பியன் சாம்பெயினை தான் விரும்புகிறாங்க. அடுத்தது ஆட்டோ செக்டரை பாருங்க. அமெரிக்காவில் உற்பத்தி செய்கிற மூன்று பெரிய கார் கம்பெனிகள் தான் நாற்பது வருடமாக வந்து போட்டி போட்டு கொண்டிருக்கிறாங்க. இந்த மூன்று பெரிய கார் கம்பெனியுமே டவுன் பண்ணி டிஸ்ட்ராய் பண்ணினா தான் டொனால்ட் Trump அவர்களுடைய மல்டி பில்லியனர் பார்ட்னர் இலான் மாஸ்குடைய டெஸ்லா வந்து அமெரிக்காவில் நம்பர் ஒன் காராக வாரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இதை எல்லாராலையுமே வாங்க முடியாது. ஒன்று விலை அதிகம், மற்றது இது electric car.
I know we make cars in Canada and Mexico, but it's time to bring that back home. And you know what? We can figure out, we're an incredibly smart country. We can figure out how to make it work when they go back and forth. You know, the fair way to do it is to enhance and encourage American production. That's what Donald Trump is on.
இன்றைக்கு டெஸ்லா காருடைய ஸ்டாக் மார்க்கெட் குறைந்துள்ளது. அது மட்டும் இல்லை, மக்கள் இந்த காரை வாங்க விரும்புகிறாங்க இல்லை, மக்கள் இந்த மாதிரி கார்களை வந்து எரிக்கிறாங்க அமெரிக்காவில்.
Buy Tesla cars right now. What's your response to that?
Absolutely not. Te- I will never buy a, a Tesla car.
The Tesla brand is bearing the brunt of protest over Musk's influence, violent attacks on vehicles, forecourts and charging stations. Trump says he'll label it domestic terrorism.
When you hurt an American company, especially a company like this, supplies so many jobs that others are unable to do. Uh, when you do that, uh, those people are gonna go through a big problem when we catch them. And we have a lot of You got a lot of cameras up. We already know who some of them are. We're gonna catch them.
Elon Musk வந்து அமெரிக்கன் பொலிட்டிக்ஸுக்குள்ளே வந்ததுக்கு முக்கிய காரணமே இந்த டெஸ்லா காரை நம்பர் ஒன் ஆக்குறதுக்கு தான். எலான் மஸ்க் வந்து அவ்வளோ ஸ்டூப்பிட் இல்லை. ஆனால் இன்றைக்கு ஒரு பொலிட்டிக்கல் பிரச்சனையால் டெஸ்லாட மார்க்கெட் சரிவடைந்ததால் இன்றைக்கு அமெரிக்க ஜனாதிபதியே அமெரிக்க மாளிகையிலேயே வச்சு ஒரு டெஸ்லா காரை வந்து இலான் மாஸ்க்லேருந்து வாங்கி ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரி மக்களுக்கும் சொல்கிறார் இந்த காரை வாங்க சொல்லி.
And which model did he choose?
Uh, the one I like is that one. And I want that same color. I'm gonna buy because, number one, it's a great product, as good as it gets. And number two, 'cause this man has devoted his energy and his life.
அடுத்தது கிராண்ட் கார்டோன். அவர் கூட இலான் மாஸ்க் பாவம் நானும் உதவி செய்கிறேன்னு சொல்லி தன்னுடைய ஒய்ஃபுக்கு ஒரு கார், பதினைந்து வயதுடைய தன்னுடைய மகளுக்கும் ஒரு காரை வாங்கி கொடுக்குறார்.
Grant, you just bought your daughter a Tesla. Is that your way of showing support for Musk and Doge?
one hundred percent. Uh, Elon Musk is doing things that most Americans are never in a position to do and wouldn't have the courage to do, you know, if they had it. So I wanted to support him. I actually bought one for my, uh, my wife and one for my daughter who just turned fifteen. She graduated from high school at fifteen years old from being homeschooled, and I promised her a new car. We didn't know which one if she completed early, and she did.
ஒரு மல்டி பில்லியனருக்கு ஒரு கஷ்டம்னு சொல்லும் பொழுது எப்படி பாஞ்சி வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க பாருங்க மற்ற மில்லியனர்ஸ் எல்லாருமே. இதே பொதுமக்களுக்கு இந்த மில்லியனர்ஸ் எல்லாருமே உதவி செய்வாங்களா? அதுக்காகத்தான் இந்த ஆட்சிக்கு வந்திருக்கிறாங்களா? அதுதான் இங்கே இருக்கிற ஒரு பெரிய கேள்விக்குறி. இதை பொதுமக்கள் விளங்கி கொள்கிறாங்க இல்லை. இவங்க எப்படி இந்த டெஸ்லா காரை நம்பர் ஒன் ஆக்க போகிறாங்கன்னு பாருங்க. அப்படி நம்பர் ஒன் ஆக்கினா தான் இதில் இருக்கிற ஸ்டாக்ஸை வந்து அதிகரித்து இந்த மல்டி பில்லியனர்ஸ் எல்லாருக்குமே ஷேர் போகும். ஸோ அமெரிக்காவில் இப்போ இருக்கிற டாப் த்ரீ அமெரிக்கன் கம்பெனிஸை வந்து சரிவடைய செய்ய போகிறாங்க. எப்படின்னு சொன்னால் இந்த மூன்று கம்பெனியுமே அமெரிக்கா, மெக்சிகோ, Canada ண்டு தான் இது இயங்கி வருது. இப்போ இதுகளுக்கு வரிகளை அறவிட்டால் மெக்சிகோக்கும் Canada க்கும் இங்கேருந்து அமெரிக்காவுக்கு போகிற காரோ அமெரிக்காலேருந்து இந்த நாடுகளுக்கு வர கார்கள்ட்ட விலை அதிகரிக்கும். விலை அதிகரித்தா என்ன நடக்கும்னு சொன்னால் டெஸ் டெஸ்லா விற்கிற ப்ரைஸுக்கு கிட்ட இந்த கார்களும் வந்துடும். அப்படி வருமா இருந்தால் மக்கள் டெஸ்லாவை தான் விரும்பி போவாங்க. அதுக்காகத்தான் இந்த டெரஃப்ன்றதை வந்து இந்த காருக்குள்ளே கொண்டு வராங்க. எந்த ஒரு பெரிய பிஸ்னஸ்மேனுமே அமெரிக்காவில் இருக்கிற கார் கம்பெனிஸை தான் பாதுகாக்க பார்ப்பாங்க. ஆனால் இவங்க இந்த மூன்று கார் கம்பெனிஸையுமே உடனடியாக ஷட் டவுன் பண்ணுறதாக கூட அறிவித்திருக்கிறாங்க. இப்போ என்ன நடக்க போகணும்னு சொன்னால் ஏப்ரல் மாதத்திலிருந்து இந்த மூன்று கார் கம்பெனிகளுக்குமே அதிகமாக வரி அறவிட போகிறாங்க. அதுக்காகத்தான் இந்த கார்களை மெக்சிகோலையும் Canada விலையும் இருந்து வெளியே எடுத்து முழுக்க முழுக்க ப்ரொடக்ஷனை வந்து அமெரிக்காவில் உற்பத்தி செய்ய பார்க்குறாங்க. அமெரிக்கன் மக்களுக்கு வேலை வாய்ப்பை எடுத்து கொடுப்பதாக ஒரு ப்ரொமிஸ் பண்ணியிருக்கிறாங்க. இது முழுக்க முழுக்க வந்து ஒரு ஃபோல்ஸான ஒரு இன்ஃபர்மேஷன். இதுக்கு முக்கிய காரணமே டெஸ்லா கார்களை அதிகமாக அமெரிக்காலையும் வேர்ல்டு வைட்லையும் விற்கிறதுக்கான ஒரு மாஸ்டர் பிளான். அது மட்டுமில்லை, அமெரிக்காவில் டெஸ்லா கார் வாங்குறவர்களுக்கு டேக்ஸ் அறவிடப்பட மாட்டாது அப்படியும் ஒரு செய்தி வெளியில் வந்திருக்கு. இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கும், Japanese car, Korean car, European cars எல்லாம் இங்கே இருக்கும் பொழுது எப்படி டெஸ்லா கார் வந்து நம்பர் ஒன்னாக வரும் சேல்ஸில் உண்டு? அங்கே தான் இவங்க ஆப்பு வைக்க போகிறாங்க ஏப்ரல் ரெண்டாம் தேதியில இருந்து.
And, and, and I'm told that there are four million cars that come into the U S from places like you just mentioned, Japan, Korea, Germany. Are we gonna see those tariffs on those countries? 'Cause I haven't heard a lot about Japan, Korea, and Germany. Are we gonna see those tariffs go into effect on April second on those countries?
That would be fair, right? If you're going to tariff cars from anywhere, it's gotta be tariffing cars from everywhere.
Mm.
That's the whole point.
Right.
It's bring it home. Don't make it so that Japan has an unfair advantage over Korea or Germany.
Donald Trump மக்களுக்கு ப்ரொமிஸ் பண்ணி உள்ளார், எக்கானமியை வந்து பேலன்ஸ் பண்ணுறதாகவும் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைக்கிறதாகவும் மற்றும் ஆயில் மற்றும் கேஸ் ப்ரைஸ் விலைகள் எல்லாமே குறையும். அதே நேரத்தில் எக்குட ப்ரைஸ் வந்து ஒன் டாலராக குறைஞ்சிருக்குன்னு கூட சொல்லியிருக்கிறாங்க. இவங்க ஒரு பெரிய மல்டி பில்லியனர்ஸ் வந்து மில்லியன் கணக்கில் வந்து பட்ஜெட்டுகளை வந்து தூக்கி தூக்கி எறிகிறாங்க. ஆனால் ஒரு டாலர் எக் குறைஞ்சதுக்கு எப்படி பெருமையாக பேசுகிறாங்க பாருங்க. அமெரிக்கன் கார்களை வந்து மெக்சிகோ, Canada விட்டுட்டு வெறும் அமெரிக்காவில் ப்ரொடியூஸ் பண்ணுவீங்களா இருந்தால் சீப்பாக அமெரிக்கன் கார்களை விற்கலாம், பார்ட்ஸ் கூட சீப்பாக விற்கும்னு லிட்டில் Trump வந்து இங்கே கூறியுள்ளார்.
I don't see the emergency as it relates to the auto sector.
We need that manufacturing sector here in America. It's vital. It's important. And remember, a giant trade deficit. And Donald Trump is on it, and he is going to change it.
Mm.
And autos is kinda high on that list.
Yeah.
வெளிப்படையாகவே தெரியுது இவங்க பொய் சொல்கிறாங்க. அண்டு மெக்சிகோ, Canada வில் இந்த கார்களை உற்பத்தி செய்கிறதுக்கான முக்கிய காரணமே அஃபோர்டபுள் ப்ரைஸில் வந்து அமெரிக்காவில் இந்த கார்களை விற்கிறது தான். இதே முழுக்க முழுக்க அமெரிக்காவில் மேக் பண்ணுவாங்களா இருந்தால் லேபர் காஸ்ட் அதிகமாக கொடுக்க வேண்டும். அதே நேரத்தில் இந்த ஒர்க் வேலை செய்கிறவங்களுக்கு எல்லாருமே பெனிஃபிட்ஸ் வழங்க வேண்டும். இது முதல்ல அமெரிக்காவுக்கு இது ரெண்டுமே குறைவாக இருந்தது. அது மட்டுமில்லை, வேலை செய்யும் ஊழியருக்கு, அதாவது அமெரிக்காவில் வேலை செய்யும் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி தௌசண்ட் டாலர்ஸுக்கு குறைவாக உழைப்பவர்களுக்கு வந்து இனிமேல் டேக்ஸ் கம்ப்ளீட்டாக இல்லை, ஓவர் டைமுக்கு கூட டேக்ஸ் இல்லை என்று கூட டொனால்ட் Trump அவர்கள் கூறி உள்ளார். இது முழுக்க முழுக்க பொய். இப்படி சாத்தியம் ஆகவே ஆகாது. எந்த ஒரு நாடுமே டேக்ஸை வச்சு தான் வந்து மா நாட்டை ரன் பண்ணுறாங்க வழியே இந்த டெரஃபை நம்பி இந்த ப்ரொமிஸ் எல்லாத்தையுமே இவர் வழங்கியுள்ளார். ஆனால் இந்த கார்களுக்கு எல்லாமே ஒரு பிரச்சனை வரப்போகுது. இந்த டெஸ்லா கார் வந்து நாளைக்கு இவங்க நினைக்கிற மாதிரி நம்பர் ஒன்னா ஆகவே ஆகாது. மக்கள் காரி துப்ப போகிறாங்க. இங்கே லிட்டில் ட்ரம்ப்ட இவங்க ஒரு கேள்வி கேட்குறாங்க, இந்த மாதிரி வரிகளை அறவிட்டால் அமெரிக்காவுக்கு ரிசெஷன் வருமாண்டு. ஆனால் இந்த லிட்டில் Trump என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், பெருசாக வராது, ஆனால் பிற்காலத்தில் அமெரிக்கா ஒரு நல்ல நிலைமையில் இருக்குமெண்டு. இதே டொனால்ட் ட்ரம்ப்ட கேட்கும் பொழுது அவர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால்,
I know you said you're not expecting a recession, but investors are on edge over the possibility of a recession this year after the Atlanta Federal Reserve said that it's predicting a two point four percent contraction in the first quarter. And of course, President Trump uh, would not make a...
A what? Wait, wait, wait. Say that again.
Yeah.
A what? A what?
He, the, but now we're talking about recession, and I asked President Trump about it this week, and he didn't say no. Here's what he told me. Watch this. Are you expecting a recession this year?
Um, I hate to predict things like that. There is a period of transition because what we're doing is very big. We're bringing wealth back to America. That's a big thing. And there are always periods of, it takes a little time.
How much time is it going to take, Secretary?
Okay, the Donald Trump economy. We
ஒரு இறக்கம் வரத்தான் போகுது, வந்து தான் ஏத்தம் வருமுண்டு. ஸோ இங்கே ஒரு ரிசெஷன் வர்றது நிச்சயம். ஏப்ரல் ரெண்டாம் தேதியில இருந்து தான் அமெரிக்காவுக்கு நான் அழிவுண்டு உங்களுக்கு சொல்லியிருந்தேன். சாதாரண மக்கள் எல்லாமே அஃபோர்டபுள் இல்லாத ஒரு வாழ்க்கையை தான் வாழ போகிறாங்க. ரெண்டாம் தேதியிலேருந்து தான் அது தொடங்கவும் போகுது. இந்த ஏப்ரல் ரெண்டாம் தேதி தான் டொனால்ட் Trump அவர்கள் வந்து ரெசிப்ரோக்கல் tariffs ஐ வந்து நடைமுறைப்படுத்த போகின்றார். இது வாரதால சாதாரண மக்களுக்கு தான் இது பெரிய ஒரு ஆபத்து காத்திருக்கு. ஒவ்வொரு நாடுகளையும் பார்ப்போம். Canada வுக்கு வந்து லம்பர், டேரி ப்ராடக்ட் இது ரெண்டுக்குமே இருபத்தி ஐந்து வீத வரி அறவிடப்படுகின்றனர்.
இந்த லம்பர்ன்றது வந்து வீடு கட்டுற ஒரு மரங்கள். இந்த மரங்கள் வந்து இருபத்தைந்து வீத வரி அறவிட்டால் வீடுகளின் விலை அதிகரிக்கும், ரெனோவேஷன் எல்லாமே அதிகரிக்கும். பாதிக்கப்பட போகிறது வீடுகளை வாங்குகிற சாதாரண மக்கள்தான். அப்படியே யூரோப்பியன் யூனியனுக்கு வாங்க, அவங்களுக்கு விதிக்கப்படுற டேக்ஸை பார்த்தீங்கன்னு சொன்னால் கார், யூரோப்பியன் கார்களுக்கு இருபத்தி ஐந்து வீத வரிகளை அறவிட்டால் அமெரிக்காவில் எல்லாருமே யூரோப்பியன் காரை வாங்க மாட்டாங்க, டெஸ்லா காரை தான் வாங்குவாங்க. இதுதான் மாஸ்டர் பிளான். அடுத்தது யூரோப்பியன் ஆல்கஹால் எல்லாத்துக்குமே வரி விதிக்கிறாங்க. சாதாரண மக்கள் தானே அதை வாங்கி குடிக்கிறாங்க, அவங்கள தான் திருப்பியும் அது பாதிக்க போகின்றது. அடுத்தது மெஷினரி, சின்ன சின்ன ஃபேக்டரிஸ் கம்பெனிஸ்ல எல்லாம் மெஷின்ஸ் இருக்கும், வாங்கி வாங்கி உற்பத்திக்கு அந்த மெஷின்ஸுக்கு எல்லாமே யூரோப்லேருந்து வர மிஷின் எல்லாத்துக்குமே இருபத்தி ஐந்து வீத வரி. ஸோ ஒரு ஒன் மில்லியன் டாலர் உள்ள ஒரு ஒரு மெஷின்னு சொன்னால் one million two hundred and fifty thousand dollar எக்ஸ்ட்ராவாக கொடுத்தான் இந்த மெஷின்ஸை வாங்கி அவங்க பிஸ்னஸே நடத்த வேணும். இது அவங்கள தான் போய் பாதிக்குது. இதே அமெரிக்காவில் மேக் பண்ணுற மெஷின்னு சொன்னால் அமெரிக்காவில் எல்லா மெஷினுமே மேக் பண்ணுறது இல்லை, யூரோப் தான் இந்த மெஷின்ஸுக்கு வந்து நம்பர் ஒன்னாக இருக்கிறாங்க மேக் பண்ணுறதுக்கு. அகெயின் இது அமெரிக்க சிறு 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 தொழில்களை தான் இது பாதிக்குது. சைனாக்கும் அதே நிலைமை தான். ஏப்ரல் ரெண்டாம் தேதி எலக்ட்ரானிக்ஸ், டெக்ஸ்டைல், மெஷினரி. இந்த எலக்ட்ரானிக்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ப்ளோ ட்ரையர்லேருந்து ஃபேன்லேருந்து சொல்லிக்கொண்டே போகலாம். இதெல்லாமே மக்கள் ஒரு நல்ல சீப்பான ப்ரைஸில் தான் வாங்கி கொண்டு வர இருக்கிறாங்க. இந்த பொருட்கள் ஒன்றுமே அமெரிக்காவில் உற்பத்தி செய்கிறதில்லை. இதுகளுக்கு வரிகளை விதித்தால் அமெரிக்க மக்களுக்கு தான் இது பா பாதிப்பு. டெக்ஸ்டைல் கூட நிறைய டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் இருக்குது. இதெல்லாமே சைனாக்கு India போன நாடுகளுக்கு போய் திரும்பி வார பொருட்கள். இதுகளுக்கும் வரி விதித்தால் இந்த துணிகளை வாங்குறது சாதாரண மக்கள் தான். அதே மாதிரி சைனாக்கும் மெஷினரிஸை கொண்டு வந்தால் அதுகளுக்கும் வரி இருக்குது. Japan எடுத்து பார்த்தீங்கன்னா Japan உக்கு ஒரே ஒரு ஐட்டம் தான், ஜப்பனீஸ் காருக்கு இனிமேல் வரி இருபத்தஞ்சு வீத வரி அறவிட்டால் ஜப்பனீஸ் காருக்கு அமெரிக்காவில் Japan காரோட விலைகளும் அதிகரிக்கும். அதுவும் ஒரு மாஸ்டர் பிளான் தான், தன்னுடைய படியிட டெஸ்லா காரை விற்கிறதுக்கான ஒரு பிளான். அடுத்த மெக்சிகோட கார் ப்ரொடக்ஷனை வந்து டோட்டலாகவே பெரிய ஒரு டேக்ஸ் அடிக்க போகிறாங்க. ஒரு பத்து வீதமாக இருக்கலாம், இருபத்தஞ்சி வீதமாக இருக்கலாம். பத்து வீதமே காணும் இந்த கார் கம்பெனியை மெக்சிகோவில் வச்சு மூடுறதுக்கு. India வை எடுத்து பாருங்க, டெக்ஸ்டைல் எல்லா மருந்து பொருட்களுக்கும் மற்றது டெக்னாலஜி, இந்த மூன்றுமே மக்களுக்கு அத்திய அவசியம். India விலேருந்து வர எல்லா டெக்ஸ்டைல் துணிகளுக்குமே வரி. அடுத்தது மருந்து பொருட்கள். சாதாரணமாக மக்கள் ஃபார்மசிக்கு நீங்கள் போவீங்களா இருந்தால் அமெரிக்காவில் ஆல்ரெடி மருந்துகளோட விலை அதிகம். India விலேருந்து வர மருந்து பொருட்கள் எல்லாத்துக்குமே அதிகமாக மருந்து பொருட்கள் வந்து India விலேருந்து தான் இப்போ எடுக்கிறாங்க. சைனீஸ் ப்ராடக்ட்ஸை வந்து அமெரிக்கா தவிர்க்கிறதால சாதாரண மக்களோட மருந்துகள் எல்லாமே அதிகரிக்க போகிறது. இதெல்லாமே கவர்மெண்ட் திங்க் பண்ணுறதே இல்லை. என்ன கவர்மெண்ட் சொல்லுதுன்னு சொன்னால், இந்த மாதிரி மருந்துகளை வந்து அமெரிக்காவில் வந்து மேக் பண்ணுவீங்களா இருந்தால் உங்களுக்கு இந்த வரி அறவிடப்பட மாட்டாதுண்டு. இதெல்லாமே அத்திய அவசிய பொருட்கள், மக்களுக்கு தேவையான அத்திய அவசிய பொருட்களுக்கு இப்போ உடனடியாகவே இந்த வரிகளை விதித்தால் சாதாரண மக்கள் தான் இதில் பாதிப்படைவார்கள். சவுத் கொரியாவை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால், சவுத் கொரியாவுக்கும் கார் பிரச்சனை தான். காருக்கு வரி விதிக்க போகிறாங்க ஹுண்டாய்க்கு, அவங்களுக்கும் இதே பிரச்சனை தான். டெஸ்லாவை வாங்குறதுக்கான ஒரு மாஸ்டர் பிளான். மற்றது சவுத் கொரியாவுக்கு ஸ்டீலுக்குமே வரிகளை கொண்டு வர போகிறாங்க. இந்த ஏப்ரல் ரெண்டாம் தேதி இந்த பொருட்கள் எல்லாமே அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யும் பொழுது வரிகளை விதித்தால் மக்கள், சாதாரண மக்கள் தான் இதில் பாதிப்படைவார்கள் வழியே கவர்மெண்ட்டுக்கு இதை பற்றி எந்த ஒரு கவலையுமே இல்லை. இதனால தான் நான் சொல்கிறேன்னு சொன்னால், ரிச் ரிச்சாக இருப்பாங்க, புவர் இல்லாட்டி மிடில் கிளாஸுக்கு இங்கே ஒரு ஸ்ட்ரகிள் வரப்போகுது. நிறைய தொழில் வாய்ப்பை வந்து இழக்க போகிறாங்க. இங்கே இருக்கிற பொருட்கள், அமெரிக்காவில் இருக்கிற பொருட்களை வந்து வேறு நாடுகளுக்கு இவங்க போகும் பொழுது, அதாவது இந்த ஏப்ரல் ரெண்டாம் தேதி இருக்கிற இந்த நாடுகள், அவங்க Canada, European Union, Japan, China, Mexico, India, South Korea, இவ்வளோ தான் இப்போ லிஸ்ட்டில் இருக்குது. இந்த பொருட்களுக்கு எல்லாத்துக்குமே ரிட்டாலியேட் பண்ணுவாங்களா இருந்தால் அமெரிக்காவுக்கு வரப்போகிற வேறு வேறு பொருட்களோட விலையுமே அதிகரிக்கும். அதிகரித்தா என்ன நடக்கும்? மக்களால் வாங்க முடியாத ஒரு ரிசெஷனுக்கு தான் போக வேண்டும். இதனால தான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், காசு பணம் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு பெரிய இஷ்யூவே இல்லை. இலான் மாஸ்க்குக்கு காரை எரிச்சா இன்னொரு நபர் போய் எது உதவி செய்கிற மாதிரி ஒரு போய் காரை வாங்குறாங்க. இது சாதாரண மக்களால் செய்ய முடியாது. முழுக்க முழுக்க பாதிப்படைய போகிறது சாதாரண மக்கள் தான். பில்லியனர்ஸ் பில்லியனர்ஸாக இருக்க போகிறாங்க, மிடில் கிளாஸ் புவராக வர போகிறாங்க. இந்த வருஷ கடைசியில் ஒரு பெரிய ஒரு ரிசெஷன் வரத்தான் போகுது. சாதாரண மக்களுக்கு அல்ல, ரிச் பீப்புளை ரிச் ஆக்குறதான் இந்த ஆட்சி. பொறுத்திருந்து பாருங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.